அந்த கல்யாணத்தில் வந்து நீ ப்ளூ போடாத அப்படின்னா அங்கே எல்லாரும் ப்ளூ எடுத்துட்டாங்களே, நாங்கள் என்ன பண்ணுவோம் அடுத்தது? சரி ஒன்றும் கவலைப்படாத. அசரவே மாட்டார் கொஞ்சம் கூட. வேப்பங்கொட்டையை மூட்டை கட்டி பாக்கெட்டில் வச்சுக்கோ, கையில் இருக்கிற பாக்கெட்டு இஞ்சி மிளகா பூண்டை வச்சு கூட பரிகாரம் சொல்லி அன்னைக்கு அதை வந்து சரி பண்ண. ஏன் சோகமாக இருக்க, என்ன கேஸ் ஓடுறதா? சார் பத்து வருஷமாக வரேன், நான் உங்கள்கிட்ட இது வரைக்கும் சொன்னதே இல்லையான்னு. பத்து வருஷமாக அதுக்கு உண்டான நேரம் வரல, இப்போ நேரம் வந்துருச்சு, நீ சொல்ல வேண்டாம் எனக்கு தெரியுமே. இது ஜோதிடம். ஜோதிடத்தில் முடியாததுன்னே இல்லை. இது வந்து வளரும் விஐபி உண்டான ஜாதகம். இது இந்த மாதிரி ஒரு மெத்தட் வந்து அவர் சொல்லி கொடுத்தார். இதை நான் வந்து இன்னைக்கு சொல்கிறேன். நீ ஏத்தாப்புல போயின்னு இருக்க, ஒரு ரோட்ல டிராவல் பண்ணிட்டு இருக்க, ஆட்டோ பின்னாடி ஏதாவது வார்த்தைகள் எழுதி இருக்குன்னா அதுவும் உனக்கு வந்து கிரகமாக தான் மாறி விடை சொல்லும். நீங்கள் ஒன்றாம் தேதி போட்டாலும் பலன் அதுதான், மூணாம் தேதி போட்டாலும் பலன் தான். வருடாந்திர பலன் போட்டிங்கன்னா வந்து அவ்வளோ எடுக்கலாம். சரக்கு அடிக்கிறவங்க கூட இன்னைக்கு என்ன சரக்கு அடிப்பான்னு இந்த கிரகங்களை வச்சு சொல்லலாம் சார்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்ச அந்த சிரிப்பு.
அவருடைய இழப்பு வந்து ஜோதிடத்துறைக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு.
நம்ம இவர்கிட்ட கொடுத்தது ஜாதகமா ரேஷன் கார்டான்னு தெரியாத அளவுக்கு ஒருத்தர் வீட்டில் இருக்கிற அத்தனை பேர் பேரையும் சொல்லுவார்னா அது Nellai Vasanthan ஒருத்தர் தான்.
அவர் மேலே இருக்க அன்பு மேலே பாரத்தை போட்டுட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ண விஷயம்.
இன்னொரு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தா ஜோதிடம் என்றாலே அது என் என்கேவி சிஸ்டம்ங்கிறது தான் வரும்.
அவருடைய முறையை பயன்படுத்தி இன்னைக்கு நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறாங்க.
மேடைக்கு கௌரி மேமை கூப்பிடுறோம்.
சார் இருக்கிற நாளில் அவர் கூடவே இருந்து போகும்போதெல்லாம் பேசும்போதெல்லாம் அவர் வந்து ஒரு ஒரு பாயிண்ட் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்க இருக்கிற இடம் வந்து கலகலன்னு இருக்கும், இறுக்கமாகவே இருக்க மாட்டாங்க. ஏன் டல்லாக இருக்கீங்க, இப்போ என்னாச்சு, அடுத்தது என்ன பார்ப்போம் அப்படின்னு அடுத்தடுத்துக்கு உண்டானதை வந்து சொல்லிகிட்டே போயிட்டே இருப்பாங்க. யார் உள்ளே வந்தாலும் நீ எழுந்து வெளியில் போகணுன்னா அவர் சொன்னால் தான் வெளில போக முடியும். இப்போ தான் வந்திருக்கா, இரு போகலாம். இப்படி வந்து இன்றைக்கி பேசினவங்க எல்லாரும் ஒரு சகுனம் பேசினா, அதுலேருந்து வாஸ்து பேசினா, இதுலேருந்து இதை எடுக்கலான்னா உண்மை அதுதான். என்கேவி சிஸ்டத்துக்குள்ளே பூந்துட்டா சகலமும் எடுக்கலாம். நோய் நொடியிலேருந்து, சயின்ஸ்லேருந்து, ராகங்கள்லேருந்து அத்தனையுமே எடுத்து சொல்லலாம். இன்றைக்கி வந்து உலகியல் ஜோதிடத்துக்கு வந்து அடிக்கல் நாட்டினார்னா அது சார் தான், வசந்தன் சார் தான். என் பொண்ணு கல்யாணத்துக்காக தான் நான் அவர்கிட்ட வந்தேன். ஒரு சைஸில் தினம் வருவோம், நாங்கள் பார்க்காத மனுஷங்களே கிடையாது. எவ்வளோ பெரிய அஸ்ட்ராலஜர் இருந்தாலும் நாங்கள் போய் பார்த்துருக்கோம். ஆனால் சார்கிட்ட வந்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே வேறு யாரும் கிடையாது, அவ்வளோதான். இதுக்கு மேலே சொல்லக்கூடியவங்களும் யாரும் கிடையாது அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு உணர வச்சார். என்ன தினம் வர நீ, சார் அம்மா இங்கே பக்கத்தில் இதாக இருக்காங்க, அம்மா பேரை சொல்லிட்டு வர, அம்மா என்னவா இருக்காங்க? அம்மா படுத்த படுக்கையாக இருக்காங்க சார் அப்படின்னு. அதான் உண்மையா? அவருக்கு தெரியும் உள்ளே நுழையும் போதே நம்ம என்ன வரும் ஏது வரும் அப்படிங்கிறது. ஆனால் நம்ம வாயிலேருந்து அதை வந்து தெரிய வச்சுப்பார். சரி என்ன வயசாகுது, அவங்க என்ன ஜாதகம் இருக்கா? ஒன்றும் கிடையாது, எதுவும் கிடையாது. அவங்க நட்சத்திரம் தெரியுமா? தெரியும், அவ்வளோதான். அதை போட்டு அதை வச்சு நீ இதை பண்ணுறியா? அப்போ கொரோனா பீரியட், உன்னால் திருச்செந்தூர் போக முடியுமா? போக முடியாது. பக்கத்தில் இருக்க அறுபடை கோயில் திருச்செந்தூர் முருகன் இருக்கா, அங்கே மட்டும் போயிட்டு நான் சொல்கிறத பண்ணிட்டு வா, அவ்வளோதான். எண்பத்தேழு வயசுக்கு அம்மா நினச்சிட்டு இருந்தால் எழுந்துக்கட்டும், இல்லைன்னா இதுன்னு அவங்க வந்து கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரே இதில் வந்து விடை சொன்னவர் இவர். இது மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன அனுபவம்னா எங்களுக்கு பெருசு. அது ஒரு ஒரு காலகட்டத்துலேயும் வந்து பொண்ணு கல்யாணம் வந்துடுத்துன்னா வந்துடுத்து, இது எப்படி நடக்கும் அப்படின்னா அப்படி தான் நடந்தது. அந்த கல்யாணத்தில் வந்து நீ ப்ளூ போடாத அப்படின்னா அங்கே எல்லாரும் ப்ளூ எடுத்துட்டாங்களே, நாங்கள் என்ன பண்ணுவோம் அடுத்தது? ப்ளூ ட்ரெஸ் தான் சார் ரிசப்ஷனுக்கு எடுத்திருக்கோம், யார் எல்லாரும் சரி ஒன்றும் கவலைப்படாத. அசரவே மாட்டார் கொஞ்சம் கூட. வேப்பங்கொட்டையை மூட்டை கட்டி பாக்கெட்டில் வச்சுக்கோ. இதுக்கு அடுத்து என்ன சொல்ல முடியும்? அடுத்து வந்து கேட்குறான், சார் நாளைக்கு கல்யாணத்துக்கு போகிறேன், அங்கே வந்து நிறைய பேர் இருக்காங்க, சில பேர் வந்து எங்களுக்கு பிடிக்காதவங்க இருக்காங்க, பார்த்தா கோவப்படுறவங்க இருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருக்காங்க, நாங்கள் என்ன பண்ணுறது? ஆனால் போய் ஆகணும் அப்படின்னு. ஆனால் எங்களை பார்த்தா முறைப்பாங்க சில பேர், அதுக்கு எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு. ஒன்றும் கவலைப்படாத, கடலை உருண்டை எள்ளு உருண்டையும் எடுத்து பேக்கெட்டில் வச்சுன்னு போ போக சொல்லு உங்கள் வீட்டு அம்மாவை. இது பார்த்துக்கும், அதை அதை இதை பார்த்துக்கும், ஒன்றும் ஒன்றும் பேசிக்காது, பேசாமல் போயிட்டு நீ வரலாம். இப்படியெல்லாம் வந்து கையில் இருக்கிற பாக்கெட்டு இஞ்சி மிளகா பூண்டை வச்சு கூட பரிகாரம் சொல்லி அன்னைக்கு அதை வந்து சரி பண்ண. ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அன்னைக்கு அந்த குழந்தை பிறந்த போது அவங்க அம்மா அப்பாவும் நிலவரம் சரியில்லை, சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த குழந்தையோட சார்ட் வந்து அந்த நேரம் அந்த மாதிரி இருக்குது, அவங்க அப்படி தான் இருக்காங்க, நாளைக்கு அவங்களுக்குள்ள பிரிவினை ஏற்படக்கூடாது அப்படின்னா அந்த கிரகத்துக்கு உண்டான தானியத்தை எடுத்து இடித்து போட சொல்லு. பண்ணாங்க. இன்னி வரைக்கும் அவங்க நல்லா இருக்காங்க. அவங்க முன்னாடி இருந்ததை விட இப்போ இன்னும் அந்யோன்யமாயிட்டாங்க. இந்த மாதிரி எல்லாம் லைவ்ல வந்து அவர் ஒரு நாளைக்கு உட்காந்தா அந்த இடம் கலகலன்னு இருந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் கூட வந்து கலகலப்பில் குறையவே குறையாது. அவர் இப்போ நடமாடும் போதெல்லாம், அவர் கூட ட்ராவல் பண்ணும்போதெல்லாம், காரில் போகும்போதெல்லாம் ஒரு ஒரு விஷயமும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதை வந்து நம்ம மா நாலேஜில் நாங்கள் ரெக்கார்ட்லாம் பண்ணிக்க மாட்டோம், ஆனால் மைண்டில் அப்படியே நிற்கும். ஏன்னா இது வந்து அவர் மேலே இருக்கிற அன்பு, அவர் சொல்லி கொடுத்த விதம், அவர் எடுத்து கொடுக்குற விதம். இப்போ நம்மலாம் சொல்லும்போது வேகமாக சொல்லுவோம், இல்லைன்னா வந்து கோவமாக சொல்லுவோம், அதிர்ந்து சொல்லுவோம், இல்லைன்னா வந்து சொல்கிறது இதை. ஆனால் அவர் சொல்கிறது அத்தனையும் ரீச் ஆகும் ஜனங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு பக்குவம், பண்பு. யார் வந்தாலும் ஒரே பார்வை தான் சார், மாற்றி பார்வை. நீ வந்தால் ஒரு பார்வை, நான் வந்தால் ஒரு பார்வைன்னு கிடையாது. எல்லாருக்கும் ஒரே இது. ஏன் சோகமாக இருக்க, என்ன கேஸ் ஓடுறதா சார்? பத்து வருஷமாக வரேன், நான் உங்கள்கிட்ட இது வரைக்கும் சொன்னதே இல்லையான்னு. பத்து வருஷமாக அதுக்கு உண்டான நேரம் வரல, இப்போ நேரம் வந்துடுச்சு, நீ சொல்ல வேண்டாம் எனக்கு தெரியுமே. இது ஜோதிடம். ஜோதிடத்தில் முடியாததுன்னே இல்லை, சிறந்த கலை அப்படிங்கிறத நிரூபித்தவர் எங்கள் Nellai Vasanthan சார்.
அவர் சொல்லி கொடுத்த வழி, அவர் அப்பயே கிளாஸ் எடுக்கணும்னு சொல்லியிருந்தார். யாரோ சொன்னாங்க அவர் இருக்கும்போதே எடுத்துருக்கலாம், அவர் எடுக்கணும்னு சொல்லியிருந்தா இருந்தார். ஆனால் அந்த மார்ச் மாதத்துலேருந்து தான் நான் எடுப்பேன்னு சொன்னார். ஆனால் அவர் இருப்பாரா இல்லையா அப்படிங்கிறத வந்து கட்டம் போட்டு எங்களெல்லாம் வந்து எழுத சொன்னார். ஒரு நாள் தான் அவரை பார்க்கல, நாலாம் தேதி. எந்த ஃபங்க்ஷன்னாலும் வந்து கூப்பிட்டா வராமல் இருக்கவே மாட்டோம், வந்துடுவாங்க. எங்கள் அறுபதுக்கு வந்து நாங்கள் சொன்னபோது நீ நடத்து, நான் முடிஞ்சா வரேன். ஆனால் முடியலையே அவரால். நீங்கள் எங்கள் பிள்ளைங்க முதற்கொண்டு வந்து அவர்கிட்ட சொல்லாமல் ஒரு காரியம் செய்ய மாட்டாங்க. சொல்லிட்டு போனால் நடக்கிறது அவங்களுக்கு. இந்த நம்பிக்கையை வந்து யார் ஊட்ட முடியும்? அம்மா அப்பா, அம்மா வந்து பால் ஊட்டுவா, சாப்பாடு ஊட்டுவா, அப்பா வந்து படிப்பு சொல்லி தருவார். ஆனால் மனசில் தன்னம்பிக்கையும் ஒரு நம்பிக்கையும் நமக்கு ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து உயிரோட விதைக்கிற வந்து குரு ஒருத்தர் தான். அது எங்களுக்கு கிடைச்சது வசந்தன் சார். எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து ஜாதகம் அந்த பேஸ் பண்ணி தான் எங்கள் குடும்பம் எல்லாமே ஓடிட்டே இருப்போம். ஸோ எது நடந்தாலும் ஜாதகத்தின் அடிப்படையில் தான் நடக்கும், அதை தாண்டி எதுவும் நடக்காது அப்படிங்கிறது வந்து ஆணித்தரமாக பல விஷயங்கள் மூலமாக வந்து எங்கள் லைஃப் அடிப்படையில் அப்படியே தான் போயின்றது. எங்கள் வீட்லேயும் அப்படி தான், எங்கள் வீட்டுக்கார சைட்லேயும் அப்படி தான். ஸோ இதில் நிறைய பேர் வந்து நாங்கள் பார்த்து இது பண்ணி இந்த காலகட்டத்தில் இது, அந்த காலகட்டத்தில் இது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னதெல்லாம் வந்து பார்த்துருந்தோம். தசாபுக்தி இது இப்படி போகிறது, இந்த தசை நடக்குது, இது இப்படி இருக்கும், அது இப்படி இருக்குது, இந்த கிரகம் இப்படி இருக்கா, அப்படி இருப்போம் இருக்கு, இப்படி பார்த்தா நாங்கள் பார்த்துருக்கோமே தவிர நீ தசாபுக்தி பார்க்க வேண்டாம், எதையும் பார்க்க வேண்டாம், கோச்சாரத்தை வச்சு வெறும் கட்டத்தை வச்சு உன்னால் பலன் சொல்ல முடியும், எந்த நிலையிலையும் பலன் சொல்ல முடியுன்ற உணர்த்தினவர் எங்கள் Nellai Vasanthan சார். அதை எப்படியெல்லாம் எடுக்கலாம், எந்தெந்த வழியில எடுக்கலாம், நீ எந்த ரூபத்தில் வேணாலும் எடுக்கலாம், எந்த வழியில வேணாலும் போகலாம் சார். நீ ஒரு லக்னம் போட்டு லக்னம் படி தான் சொல்லணுங்கிறது, அந்த லக்னத்துக்கு அடுத்த உள்ள யாரா நுழைஞ்சா அவங்க பேரை அங்கே எடுங்க, அதுலேருந்து எடுத்து நீங்கள் பலன் சொல்லி பாருங்க, அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து நுணுக்கமாக எந்த ரூட்ல போனாலும் உன்னால் வந்து பலன் எடுத்து துல்லியமாக சொல்ல முடியும். பலன் சொல்றது பெருசு இல்லை, துல்லியமாக சொல்ல முடியும், அவங்களுக்கு அது நடக்கவும் செய்யும் அப்படிங்கிறத உணர்த்தினவர் Nellai Vasanthan சார். அவர் சொல்லி கொடுத்த விதத்தில் ஒரு விதம் இன்னைக்கு நான் வந்து ஒன்றரை வருஷம் முன்னாடி எங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் வந்தாங்க. அவங்க பெரிய ஆள், அவங்க பேரெல்லாம் நாங்கள் சொல்ல வேண்டாம். அதே அவர் சொல்லி கொடுத்த மெத்தடில் தான் கட்டம் போட்டு அன்னைக்கு கோச்சார பலனில் கட்டம் போட்டு அவங்களுக்கு சொன்னோம். இன்னைக்கு சொன்ன விதத்தில் கரெக்டாக அதே மாதிரி அவங்க வளர்ந்துருக்காங்கிறதுக்கு உதாரணமாக அந்த கட்டம் மட்டும் போட்டு தரேன், நான் பார்க்கறேன். வந்தாங்க அன்னைக்கு போட்ட சார்ட் இது அந்த என்ன டயத்துக்கு. இதில் வந்து ஒரு மெத்தட் என்னென்னா, இப்போ வந்து சார் சொல்லி கொடுத்த மெத்தட் படி வந்து இப்போ அவரோட இதில் வந்து எந்த மெத்தடு எந்த ரூட்டில் நீங்கள் எடுத்தாலும் உங்களால் துல்லியமாக பலன் சொல்ல முடியுங்கிறதுக்கு இது ஒரு நிரூபணமாக தான் எடுத்து சொல்கிறேன். இன்றைக்கி அவங்கெல்லாம் இருக்காங்க, இது வந்து சாட்சியாக நமக்கு எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிறதுனால அவங்க பேரெல்லாம் இங்கே சொல்ல வேண்டாம். நாலு கேந்திரத்துலேயும் கிரகங்கள் இருக்குது. இந்த சார்ட்டு போட்ட நேரம் இது மாதிரி வந்ததுன்னா இது வந்து வளரும் விஐபி உண்டான ஜாதகம். இது வளரும் விவிஐபி கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு மெத்தட் வந்து அவர் சொல்லி கொடுத்தார். இதை நான் வந்து இன்னைக்கு சொல்கிறேன்.
வளரும் விவிஐபி உண்டான இந்த அதாவது ஒரு ஜாதகம் பிரச்சனை போட்டாலே அது குழந்தை பிறந்திருக்குன்னு தான் அர்த்தம். அதுக்குண்டான குழந்தை ஜாதகம் தான் இது. இந்த குழந்தைன்னு நான் சொல்லலை, இந்த ஒரு அவங்க டெக்ஸ்டைலில் வச்சுட்டு இருக்காங்க அவங்க. அந்த டெக்ஸ்டைல் வந்து அந்த நேரம் அவங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் இது பண்ணதுக்கு இது எவ்வளோ தூரம் போகும், நடத்தலாமா அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு உண்டான பதில். நீங்கள் எல்லாருமே படிச்சிருப்பீங்க என்கேவி சிஸ்டத்தை நிஷ்கல யோகம்னா என்ன அப்படின்னு சொல்லி. இப்போ இதில் நிஷ்கல யோகம் இருக்கா? நிஷ்கல யோகம் இருக்கா? ரெண்டே ரெண்டு பரிகாரம் தான் இதுக்கு சொன்னேன். இந்த டெக்ஸ்டைல் வந்து Dubai, Cambodia, Saudi Arabia, German எல்லா ஊருக்கும் இப்படி எல்லா கண்ட்ரிக்கும் வந்து அந்த லெவலுக்கு சுற்றி வரும், நன்னா நடக்கும். இதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயந்தான் பண்ணணும்னு சொன்னேன். ஒன்று, தையல் மிஷின் ஒன்று வாங்கி வைக்கணும். தையல் மிஷின் ஏன் சொன்னேன் அப்படிங்கிறத உங்களால் ப்ரெடிக்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். தையல் மிஷின் வாங்கி வைக்கணும். ஈஸ்ட்டு இப்போ வந்து ஒருத்தர் பேசும்போது சொன்னார், வாஸ்துப்படி கூட இதெல்லாம் சொல்லலாம், இதுலேருந்து எடுக்கலாம் அப்படின்றது. அதுக்கு நிரூபணமாக தான் இதையும் சொல்கிறேன். நார்த் ஈஸ்டில் ஒரு வாட்டர் டிஸ்பென்சர் வைக்க சொன்னேன். இதை அவங்க பண்ணாங்க. இன்னைக்கு வந்து அன்னைக்கு ஒன்றுமே இல்லை, அவங்க அன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. இன்னைக்கு வந்து பல கோடிக்கு ரன் பண்ணுறாங்க. இதே வந்து பல நாடுகள் சுற்றி வருது. இது வந்து நம்ம எடுத்து சொல்லலை, இது வந்து என்கேவி சிஸ்டத்தில் சார் சொல்லி கொடுத்த மெத்தட். நம்ம வந்து எல்லாமே வந்து இந்த கிரகம் பார்க்கறது, பேர் எடுக்கலாம், ஊர் எடுக்கலாம், எல்லா ஊரும் எடுக்கலாம், எல்லா ராகமும் எடுக்கலாம். இப்போ கோச்சாரப்படி வந்து எல்லாரும் சொல்லின்னு இருக்கோம், இப்போ வரக்கூடிய வந்து வருஷம் எப்படி இருக்கும், இப்போ இந்த வருஷம் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும்னு. சரி, எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம என்கேவி சிஸ்டம் படி வந்து கும்பத்துலேருந்து சனி மீனத்துக்கு போயாச்சு, நம்ம ஆறு மாதம் முன்னாடியே பலன் வரும். எல்லா கிரகமும் அப்படிதான். அது அதுக்குண்டான பயணத்தோட அடுத்த கட்டம் போகிறதுக்கு இத்தனை டியூரேஷனுக்கு முன்னாடியே நமக்கு பலன் தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம மீனம் வச்சு வந்து நிறைய பேர் பலன் சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் என்கேவி சிஸ்டம் படி. அப்படி பார்க்கும்போது இப்போ அடுத்து வர இதில் வந்து என்னென்ன ஊர் எந்தெந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, பள்ளி கல்வி நிறுவனங்கள், ஆலயங்கள், இந்த மாதிரி கூட்டமாக இருக்கிற இடம், கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய இடம், இந்த இடமெல்லாம் வந்து கூட்டத்தில் யாராவது போறீங்கன்னா ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை நான் வந்து கோச்சார கட்டம் போட வேண்டாம், எல்லாருக்குமே அவங்கவுங்க மனசில் தெரியும் அப்படிங்கிற ஒரு கணக்கு உண்டு. அந்த கணக்கு ஏன் சொன்னேங்கிறத நீங்கள் வந்து அதை எடுத்து பாருங்க. அடுத்ததா இப்போ வந்து மெடிக்கல் இருக்குது. இப்போ ரா இந்த வருஷத்தில் வந்து நிறைய பெயர்ச்சிகள் இருக்குன்னு இப்போ எல்லாருமே வந்து தெரிஞ்ச ஒன்று. ராகு கேது இருக்குது, குரு இருக்குது, சனி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேது வந்து கன்னிலேருந்து சிம்மத்துக்கு மாறுவார், ராகும் அதே தான் கும்பத்துக்கு. இப்போ இந்த ராகு கேது மாறும்போது கூட வந்து நம்ம என்கேஎஸ்எஸ்ல பெருசாக எடுக்காட்டாலும் ஆனால் சார் வந்து எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுவார். எல்லாத்தையும் ஈவன் கரணத்துலேருந்து இதுலேருந்து சர்வத்திரமும் அவருக்கு பை டிஃபால்ட்டாக மைண்டில் ஓடிண்டே இருக்கும். அதை வச்சு சொல்ல, ஆனால் இதை வச்சு தான் சொல்லுவார் அப்படின்னு நம்மளால கணிக்க முடியாது. ஆனால் நம்ம அந்த லெவலுக்கு எல்லாத்துலேயும் அத்துப்படி ஆகணும். முதல்ல காத்தால எழுந்த உடனே நீங்கள் அன்னைக்கு கோச்சார கட்டத்தை போடுங்க, அன்னைக்கு உங்களுக்கு என்ன விழுறதுன்னு பாருங்க, அது சம்பந்தப்பட்டவன் தான் வருவாங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னா, உனக்கு கண்ணில் என்ன கிரகம் படுறதோ அந்த சம்பந்தப்பட்டவன் தான் வருவாங்க அன்னைக்கு அப்படின்னு சொன்னா அது வந்து சமுதாய இணைவு ஜாதகம். அதுக்கு பேர் தான் என்கேவி சிஸ்டம். இன்னைக்கு இப்ப சிம்மத்துக்கு கேது போக போறது அப்படின்னா அடுத்ததா அந்த ஊர் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் எடுங்க. மானாமதுரையிலேருந்து புதுக்கோட்டையிலேருந்து இந்த இடத்துல எல்லாம் வந்து புதுசா கட்டடங்கள் புதுப்பிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கணக்கு ஒன்று உண்டு. அதுக்கப்புறமா இந்த அந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய பாதசாரெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அந்த வீட்டில் வந்து உத்திரம் மகம் பூரம் உத்திரம் இருக்கு. அங்கே வந்து சூரியன் சுக்கிரன் கேது. இப்போ மெ மெடிக்கல் லைன்லன்னு பார்த்தா மெடிக்கல் லைனில் யுனானி சித்தா வந்து இந்த வருஷம் வந்து பிரமாதமாக ஏற்றி எல்லாரும் வந்து அதுக்கு போவாங்க அதை நோக்கி. இப்போ குழந்தைகளை நோக்கி வந்து நிறையா பேர் அதுக்குண்டான வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த சப்ளிமெண்ட் மூலமாக வந்து குழந்தைகளுக்கு வந்து இது பண்ணிக்கலாம். அதாவது குழந்தை பிளான் பண்ணுறவங்க இருக்கிறவங்க அப்படின்னா இப்போ எல்லாம் இந்த வருஷம் பெற்றுக்கலாம், அந்த வருஷம் பிளான் பண்ணி தான் பெக்கிறாங்க. அதுவாக வந்து இது வரல. அது சில சமயம் வந்து சில பேருக்கு வந்து அது பிளான் பண்ணாமே கிளிக் ஆகுதுங்கிறது அது விதி, அது எதனாலன்னு உங்களுக்கு தெரியும் கோச்சாரப்படி. இது மாதிரி வந்து வர்றதெல்லாம் குழந்தைகளுக்குன்னு வந்து அவங்க மெடிசன் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எடுக்க வரக்கூடியது தான் இந்த வருஷம். இது மாதிரி வந்து இதே சனி வந்து மீனத்துக்கு ஏறும்போதோ இதுக்கு ஏறும்போதோ கும்பத்தில் இருக்கும்போதோ ஓ ஏஜ் வைஸ் நீங்கள் பார்த்து பலன் சொல்லலாம். அதுக்கு நீங்கள் ரெடி ஆகிடுங்க. இப்போ இருபது வயசுக்காரங்களுக்கு வந்து நீ இப்படி இருப்ப அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒத்து வராது. இதே கொஞ்சம் நாற்பது வயசு ஐம்பது வயசு வரவங்களுக்கு அப்படின்னா அவங்க நடந்து வரும்போதே உங்களால் வந்து இங்கேயே கணிச்சிட முடியும் அவங்க என்ன வராங்க, அவங்க உடம்புல என்ன குறை இருக்குது அப்படின்னு சொல்லி. இது அயன் பாஸ்பேட், இது மெக்னீசியம், இது பொட்டாசியம், இங்கே கால்சியம், இது சிலிக்கா, இது பொட்டாசியம் பாஸ்பேட், இது பொட்டாசியம் சல்ஃபேட். இதுக்கெல்லாம் கூட ஒரு ஈக்குவேஷன் உண்டு. அந்த ஈக்குவேஷனோட போடணுன்னா போடலாம். நீங்கள் வந்து இது நான் சொல்லலை, என்கேவி சிஸ்டத்தில் இத்தனையுமே இருக்குது. நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே பார்த்து நீங்கள் மனசில் ஏற்றின்னு சொன்னாலே பலன் வந்து துல்லியமாக கிடைக்கும். இப்போ இந்த வயசுக்காரங்க வராங்கன்னா இந்த சம்மந்தப்பட்ட இது குறைபாடு இருக்குன்னு சொல்ல முடியுமா? நம்மளால் சொல்லலாம். சொன்னால் கணிப்பு கரெக்டாக இருக்கும். சொல்லி பாருங்க. எந்த இதுக்கு வந்தாலும் அவங்க எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாலும் பதினோராம் இடம் வந்து இதை பார்க்கலாம், டாக்டரை பார்க்கலாம், ஸ்கூலை பார்க்கலாம், ஹாஸ்பிட்டல் பார்க்கலாம் அப்படின்னா இந்த குறைபாடையும் வந்து நம்மளால் பார்த்து சொல்ல முடியும். இது எல்லாமே என்கேவி சிஸ்டத்தில் இருக்கு. அவர் எல்லாமே கண்டுபிடிச்சு அப்படியே கொடுத்துட்டு போயிட்டார். எல்லாம் சமைச்சு வச்சாச்சு, எடுத்து பரமாறி சாப்பிடுங்க, அவ்வளோதான். இப்போ நிதின் கட்காரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கார், மதுரை திருச்சி வந்து சாலை மாற்றப்படும், மதுரை டு திருச்சி. இப்போ இங்கே வந்தாச்சா, மதுரை எங்கே வருதுன்னு தெரியும், திருச்சி எங்கே இருக்குன்னு தெரியும். அந்த காலகட்டம் வரும்போது அந்த கிரகங்கள் மாறும்போது அதுக்குண்டான தன்மைகள் நடக்கிறது அப்படிங்கிறது இது வந்து மேலே மேலே நம்ம எத்தனை எடுத்தாலும் ப்ரூவ் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கலாம். இப்போது அஞ்சு விரல் இருக்குங்க, அஞ்சு விரல் இருக்கு. அஞ்சு விரலுக்கும் வந்து தானியங்கள் சொல்ல முடியும். கட்டை விரல் வந்து எதை குறிக்கிறது? கட்டை விரல் வந்து நெருப்பு ராசியை குறிக்கிறது. இதுக்குண்டான இது என்ன சொல்றதுன்னா சிறுகுடல், இதயம், ஸ்மால் இன்டெஸ்டைன். இல்லாத விஷயங்களே இல்லை. என்கேவி சிஸ்டத்தில் இல்லாத விஷயங்கள் வேற எங்கேயுமே இல்லை. இதில் அத்தனையும் இருக்கு. காற்று ராசி, காற்று ராசின்னு எடுத்துட்டா ஆள்காட்டி விரல் எடுத்துக்கலாம். நுரையீரல், லார்ஜ் இன்டெஸ்டைன். இப்போ அடுத்ததாக வந்து ஒரு வைரஸ் வருதான் இப்போ சைனாலேருந்து. எல்லாரும் திருப்பி வந்து கொஞ்சம் மாஸ்க் போட்டுக்கணும், இதுவாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் திருப்பி வருது. இப்போ அது எல்லாமே வந்து நுரையீரல் தான் பாதிக்கிறதுக்கு உண்டான இது வருதான். இப்போ நம்ம ஆள்காட்டி விரல் எங்கே இருக்குது, நுரையீரல் சம்மந்தப்பட்ட கிரகம் இங்கே இருக்குது, சனி எங்கே பார்க்குறார், எந்தெந்த இடத்த அது வந்து பாதிக்கும் அப்படிங்கிறத வந்து நம்மளால் எடுக்க முடியுமா முடியாதா? கண்டிப்பாக முடியும். அதே மாதிரி தான் இப்போ ஒருத்தர் வீடு விற்க போகிறாங்க அப்படின்னா நாலாம் இடத்தை பார்த்தா குருவும் சனியும் பார்த்தா இதாக இருக்கும். இதே உலகியல் ஜோதிடத்துலேயும் வந்து போட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போட்டால் கன்னியா இருக்கணும் லக்னம் தான் வருது. அப்போ நாலாம் இடம்னு வரும்போது தனுசு வருது. இப்போ அந்த குரு வீட்டில் குருவும் சனியும் பார்வை எப்போ சேருதோ அப்போ பாருங்க, உங்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட ஊர் எல்லாமே வந்து விலைவாசி வந்து ஏறின்னு இருக்கும், திருத்தங்கள் இருக்கும், மாற்றங்கள் இருக்கும். ஆகாய ராசி, ஆகாய ராசிங்கிறது நடுவரல். நடுவரல் வந்து கல்லீரல், பித்தப்பை. இப்போ அங்கங்கே போனால் வந்து அந்த அக்குப்ரெஷர், அக்குபஞ்சர் அதெல்லாம் கூட பண்ணுவாங்க. மெடிக்கல் லைனில் என்ன இல்லை, நம்ம என்கேவி சிஸ்டத்தில் எல்லாமே சொல்ல முடியும். கால் பிளாடர் ஸ்டோன்றாங்களே, கால் பிளாடர் ஸ்டோன் எல்லாமே இந்த ஆள்காட்டி விரல், அதான் நடுவிரல். அதே மாதிரி நிலராசி, நிலராசி வந்து மோதிர விரல். இந்த ஸ்டமக்கு, இரைப்பை, மண்ணீரல் இதெல்லாம் வந்து மோதிர விரல். சுண்டு விரல் வந்து நீர் ராசி. அதுதான் வந்து இந்த பிட்யூட்ரி பை, சிறுநீரகம், இந்த சிறுநீ சிறுநீரக பிரச்சனை இதெல்லாம் வரதெல்லாம் வந்து இங்கே இருந்து. இந்த இதில் வந்து எந்தெந்த தானியம் சேர்க்கலாம், எந்தெந்த தானியம் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறத முதற்கொண்டு சொல்லியிருக்கா. இப்போ கடுகோட வெந்தயம் சேர்க்கலாம், கடுகோட மிளகு சேர்க்கக்கூடாது. இப்படியெல்லாம் எந்த சிஸ்டத்துலையாவது சொல்லியிருக்கான்னு சொல்லுங்க. சகுனம்னா சகுனத்தை வச்சும் சொல்லலாம், நிமித்தம் வச்சும் சொல்லலாம். நீ ஏத்தாப்புல போயின்னு இருக்க, ரோட்ல டிராவல் பண்ணிட்டு இருக்க, ஆட்டோ பின்னாடி ஏதாவது வார்த்தைகள் எழுதி இருக்குன்னா அதுவும் உனக்கு வந்து கிரகமாக தான் மாறி விடை சொல்லும். இது அவரோட டிராவல் பண்ணிகிட்டே இருக்கும்போதே அவர் சொல்லி கொடுத்த வார்த்தைகள் எல்லாமே வந்து அப்படியே மனசுல நிற்கிறது. இதை எங்கேயும் தேடி போக வேண்டாம், எல்லாமே என்கேவி சிஸ்டத்துல இருக்கு.
ராகம் ராகம் எடுத்துட்டா இந்த செவ்வாய் வந்து சில உடம்புல இருக்கிற பார்ட்ஸ்ல சில பார்ட்ஸ் எல்லாம் குறிக்கும். அந்த செவ்வாய் வந்து ஆனந்த பைரவியாவும் கல்யாணி ராகமாகவும் மாறும். சாரி, ஆனந்த பைரவியாகவும் சண்முகப்பிரியாவும் வரும். இதுதான் நான் நோட்டை வச்சிருந்தேன். பத்து விஷயம் நம்ம பத்து விஷயம் நம்மளால சொல்ல முடியாது. அவர் ஆயிரம் விஷயம் வந்து சொல்லிகிட்டே இருப்பார், கிடுகிடுன்னு கிடுகிடுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஒரு நிமிஷம் கூட வந்து இதுவே ஆகாது. இப்போ எங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்தபோது எங்கள் ஃப்ரெண்டு, ரொம்ப ஃபேமிலி ஃப்ரெண்டு வந்தாங்க. அவங்க வந்து சாரோட பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் பேசினேன் மேடம், அவ்வளோ விஷயம் சொல்கிறாரு, நூறு விஷயம் சொல்கிறாரு, ஆயிரம் விஷயம். நீ இதை இப்படி பண்ணி, நீ அதை அப்படி பண்ணி, இதை பண்ணி, இதை பண்ணி. அப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் அவங்கள பார்க்குறாங்க. அவங்களுக்கு அவ்வளோ அட்வைஸு, அவங்களுக்கு அவ்வளோ எடுத்து கொடுத்துருக்காரு, அவ்வளோ சொல்லியிருக்காரு. இது யாரால சொல்ல முடியும்? ஒரு அன்னையா, தந்தையா, குருவா, அதுக்கும் மேலே வழிகாட்டியா, எங்கே போனாலும் இன்முகத்தோட. எங்களுக்கெல்லாம் இப்போ அடுத்தது ஒன்று என்ன, ஏதாவது பார்க்கணும்னு தெரியலையே சார், இல்லையே, எல்லா விஷயமும் எடுக்கலாம் சார். இதை தாண்டி நம்ம வெளியில போய் வேற எதுவும் கற்றுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த என்கேவி சிஸ்டம் கற்றுனாலே சகலத்துலையும் நுழைஞ்சு வரலாம். ஒரே ஒரு விஷயம், டெய்லி அதிலோட வந்து நம்ம பார்த்துனே இருக்கணும். குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்துலன்பாங்க. நீங்கள் கொண்டாடிண்டே இருந்தால் தான் அந்த குழந்தை வந்து நம்ம கிட்ட ஆசையாக வந்துட்டே இருக்கும். நீ ரெண்டு மணி நேரம் கவனிக்கல, அரை நாள் கவனிக்கலைன்னா அது வந்து இப்படி இருக்கும் கோச்சிண்டு, இல்லைன்னா வருத்தமாக இருக்கும். இது வருத்தப்படாது, என்கேவி சிஸ்டம் வருத்தப்படாது. ஆனால் நாம வருத்தப்படுவோம், என்ன பாயிண்ட்டை மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு. நம்ம கிட்ட வர கிளைண்ட்டுக்கு வந்து துல்லியமாக எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா நம்மளை நாம வந்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். நீ ஒரு புஸ்தகம் படிச்சீன்னா அந்த ஒரு புஸ்தகத்துலேருந்து உங்களுக்கு வந்து ரெண்டு பாயிண்ட் புதுசாக கிடைச்சதுன்னா பெரிய விஷயம். மாற்றங்கள் நிறையா வரும். ஆனால் என்கேவி சிஸ்டம் தாண்டி வேற எந்த சிஸ்டமும் எனக்கு வந்து பெருசாக படவே இல்லை. எத்தனையோ பெரிய அஸ்ட்ராலஜர்ஸ் எவ்வளவோ பேரை வந்து எங்கள் லைஃப்பில் ஒரு முப்பது வருஷத்தில் பார்த்துருக்கோம் சார். ஆனால் நெல்லை சார்ட்ட வந்ததுக்கு அப்புறமா அவ்வளோதான். இதுக்கப்புறம் வேற எங்கேயும் போகக்கூடிய இடமே இல்லை. அதோட முடிஞ்சது. எங்கேயுமே நாங்கள் போகிறது கிடையாது, எந்த இதுலையும் போய் பார்க்கறது கிடையாது. நீங்கள் ஒன்றாம் தேதி போட்டாலும் பலன் அதுதான், மூணாம் தேதி போட்டாலும் பலன் தான். வருடாந்திர பலன் போட்டிங்கன்னா வந்து அவ்வளோவும் எடுக்கலாம். ஒருத்தருக்கு வந்து வேலை கிடைக்கணும்னு சொல்கிறா, இன்டர்வியூ போயிருக்கேன்னு சொல்கிறா, சின்ன வயசு அப்படின்னா அதுக்குண்டான பலன் நீ கோச்சாரத்தை போட்டே எடுக்கலாம் அப்படின்னா அவங்க வந்து தான் சொல்லணுங்கல்ல. நீ கார்த்தால போட்டுருங்க, ஆறு மணிக்கு எழுந்தீங்கன்னா எழுந்து நீங்கள் முதல்ல கோச்சாரத்தை போட்டு அன்னைக்கு உண்டான பலன் என்னன்னு எடுத்துருங்க. மூணாம் இடம் இன்டர்வியூ கம்யூனிகேஷன் இதெல்லாம் வரணும் அப்படின்னா அவனை சும்மா ஒரு லைப்ரரியில் போய் உட்காந்து படிச்சுட்டு போ, போ அப்படின்னு சொன்னா கூட அது நிச்சயமாக நடக்கும். நம்ம கூடவே நம்ம கூடவே ஒவ்வொரு விஷயமும் டிராவல் பண்ணிகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரோ ஒருத்தர் கட்டம் போட்டார், ஜெயசீலன்ற ஒரு கட்டம் போட்டாருன்னு நினைக்கிறேன். இப்போ அவர் போட்ட கட்டத்துலேருந்தே இன்னைக்கு தங்கபாண்டியன் ஐயா வருவாரா அப்படி இருக்கா, அவரோட பேர் அந்த கட்டத்தில் இருக்கா அப்படின்னா அவர் போட்ட கட்டத்துலேருந்து எடுத்து சொல்ல முடியும் நம்மால. நீங்கள் வேணா பாருங்க, செக் பண்ணி பாருங்க, அவரே திருப்பி போட சொல்லுங்க. எல்லா வழியிலையும் சுற்றி வரலாம். நீ எந்த டாக்டரை போய் பார்க்கணும்னு நம்மளே பேர் சொல்லலாம்.
நீ இந்த டாக்டரை போயிட்டு வந்தியான்னு சொல்லலாம், இந்த பக்கத்தில் இருக்கா கேட்கலாம். அத்துப்படி ஆயிண்டே இருக்கணும், படிச்சுட்டே இருக்கணும். படித்தா மட்டும் போகாது, மைண்டில் வச்சுட்டே இருக்கணும். மைண்டில் நிற்கலை அப்படின்னா எழுதிடலாம். ஒரு தடவை எழுதிட்டா அது இன்னும் அப்படியே ஸ்ட்ராங்காக நின்றுடும். பாக்கி பாவம் இவம் எல்லாம் எடுக்கிறது எல்லாமே நீங்கள் வந்து படிச்சிட்டீங்க, அதெல்லாம் திருப்பி நான் வந்து சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இதே கிரகத்தை வச்சு, கோச்சார கிரகத்தை வச்சு இந்த வருஷம் எந்த வண்டி கார் புதுசாக லான்ச் ஆகும், புதுசாக என்ன வண்டி வரும் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். கார்களுக்கும் கிரகங்கள் உண்டு. இப்போ டாட்டான்னு எடுத்துட்டா சூரியன் சனி. இப்போ சூரியன் சனி காம்பினேஷன் எங்கேயாவது இருந்தால் இந்த வருஷம் புதுசாக அவன் வண்டி விடுவானா, ஏதாவது வருமா, அது சம்மந்தப்பட்ட இது ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறத நம்மளால் எடுத்து கிரகங்களை வச்சு நம்ம எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கலாம். சரக்கு அடிக்கிறவங்க கூட இன்னைக்கு என்ன சரக்கு அடிப்பான்னு இந்த கிரகங்களை வச்சு சொல்லலாம் சார். அவர் சொல்லாத விஷயமே இல்லை, போகாத ரூட்டே இல்லை. நீங்கள் டெய்லி என்கேவி சிஸ்டம் படிச்சீங்க அப்படின்னா டெய்லி அதில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஹாஃப் அன் அவர் உங்களால் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அதை டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. அவர் அதை பார்த்தா மட்டும் போகாது, என்ன பாயிண்ட் சொன்னாரோ அதை மைண்டில் ஏற்றிண்டாதான் நீங்கள் வர கிளைண்ட்டு கிட்ட உங்களால் வந்து அவங்களுக்கு வேணுங்கிற பாயிண்ட்டை எடுத்து சொல்ல முடியும். ஒரு தடவை படிச்சுட்டு இதை படிச்சுட்டோம் போகிறோம்னு நம்ம விட்டோம்னா அதோட நின்றுடும். அவர் பாணியிலேயே அவரோட இருந்து அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுத்து, நீ இதில் வந்து இது பண்ணி வா, நீ வா, நீ எடு கிளாஸை, நீ பண்ணு அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் வந்து அவங்க உந்துதல் கொடுத்து இது பண்ணி கொடுக்குறாங்க பாருங்க மீனாட்சி மேடம். நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கிளாப் கொடுங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டாக பசங்க ரெண்டு பேர் நிற்கிறாங்க பாருங்க. அம்மா தனியாக ஓடுறாங்க, அம்மா தனியாக ஓடுறாங்க, அம்மா தனியாக ஓடலை, அப்பா இயக்குறாரு. இன்னைக்கு இத்தனை பேர் இருக்கோன்னா நிச்சயமா வந்து சார் இங்கே எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துதான் இருக்கார். அதனால ஹவுஸ்ஃபுல். அடுத்த வருஷம் இதோட பெரிய ஹால் தான் எடுப்போம். அந்த நாலாவது கால் யாருன்னு கேட்காதீங்க. நாலாவது கால் வந்து இப்போ இங்கே என்கேவி சிஸ்டத்தில் படித்த அத்தனை பேரும் நாலாவது கால். இதை மேலே மேலே நீங்கள் தான் வந்து வளர்த்துக்கணும். எங்கே போய் பார்த்தாலும் என்கேவி சிஸ்டம் பார்த்து அது மூலமாக சொல்கிறோம். நீங்கள் பெருமையாக சொல்லி பாருங்கள். சாரை பற்றி தெரியாதவங்களே கிடையாது. இன்றைக்கி எல்லாரும் சொல்கிறாங்க, இருந்தவங்க இல்லாதவங்க எல்லாரும் வந்து சாரோட இதை சொல்கிறாங்க அத்தனை பேர். அதில் ஒரு பெருமை அவங்களால சொல்ல முடியாட்டா பரவாயில்ல சார் பேரை, ஆனால் இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணி தானே அவங்க சொல்கிறாங்க பலனை அப்படிங்கிறதுல அதுவும் எங்களுக்கு பெருமையாக தான் இருக்குது. அது அவங்களோட ஈகோ சொல்ல முடியலன்னா பரவாயில்ல, இங்கே இருந்தவங்களும் வெளில போய் சொல்கிறாங்க அப்படின்னா அதுவும் எங்களுக்கு வந்து பெருமையாக தான் இருக்குது. ஏன்னா சாரோட வாழ்ந்த காலங்கள் அந்த மாதிரி, நாங்கள் அவரோட பார்த்த விதம் அது மாதிரி. ரெண்டு அஸ்ட்ராலஜர்ஸ் வந்தால் கூட அவங்கள உட்காத்தி வச்சு இது எப்படி இதை எடுக்கணும், இதை எப்படி பார்க்கணும், இந்த குபேரனை எப்படி பார்க்கணும் அப்படின்னு அவரே சொல்லி கொடுத்த காலங்கள் நாங்கள் பார்த்துருக்கோம். வருவேன்னா வருவேன், பார்க்குறேம்மா முடிஞ்சா அப்படின்னு எங்களால் இன்னி வரைக்கும் அந்த வார்த்தைகள் தான் தாங்கி நிற்கிறது. நல்ல குருட்ட வந்திருக்கீங்க, நல்ல சிஸ்டம் கற்றுன்னு இருக்கீங்க, மேலே மேலே வளர்த்துக்குங்க.
புக் லான்ச், கேள்வி பதில், இந்தியன் அஸ்ட்ராலஜி.
சார் வந்து தொலைக்காட்சியில் நிறைய பேர் கேள்வி கேட்டதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அதை எல்லா தொகுப்பாக எடுத்து நம்ம வந்து ஒரு புக் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எல்லா அஸ்ட்ராலஜருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும்.
அனைத்து நூலகங்களுக்கும் போவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.